தமிழ் திரையுலகுக்கு மட்டுமில்லாமல் இந்திய திரையுலகுக்கே ஏவிஎம் நிறுவனம் ஆற்றிய பணி ஆக்கச் சிறந்தது. அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல திறமைகளை நம்ம நம்மளிடையே அறிமுகப்படுத்தியது இந்த நிறுவனம். பல பேருக்கு வேலை கொடுத்திருக்காங்க. ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்களின் மறைவுக்கு பிறகு ஒரு மிக சிறந்த ஆளுமையோடு திரு ஏவி ஏவிஎம் சரவணன் சார் அவர்கள் இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்படி ஒரு ப்ரொடியூசர்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர். ஏன்னா நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் இவ்வளோ ஒரு சிறந்த நிறுவனத்தோடு நானும் பணியாற்றுறதுல ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. அவரை சந்திக்கூட வாய்ப்பும் கிடைச்சது, அவர் கூட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு டிசிப்ளின், எல்லாருக்கும் மரியாதை, அது ஒரு வெல் ஆர்கனைஸ்டு டீமோட பண்ணிட்டு இருந்த எல்லாத்துக்கும் மேல அவருக்கு வந்து சினிமா மேல ஒரு பேஷன். ஸோ அப்படிப்பட்ட ப்ரொடியூசர்ஸை இப்ப பாக்குறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. ஏன்னா அதுதான் அவரை வந்து இவ்வளோ நாள் நம்ம திரையுலகத்துல வச்சுட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். இன்னும் எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இன்னும் நிறைய திரைப்படங்கள் இந்த நிறுவனம் எடுக்க வேண்டும், பல திறமைகளை நமக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்றதுதான் என்னோட வேண்டுகோள். அது கண்டிப்பா சரவணன் சாரோட ஆசையாவும் அது இருக்கும். அவரோட இந்த மறைவு இந்திய திரையுலகுக்கே ஒரு பெரிய இழப்பு. அவரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். சினிமா அப்படின்னாலே ஏவிஎம், வாகினி, இது ரெண்டும் தான் ஆரம்ப காலத்திலேருந்து பெரிய லெவலில் இருந்தது. திரு மெய்யப்ப செட்டியார் அவர்கள் காரைக்குடியிலிருந்து சென்னை வந்து கோடம்பாக்கத்தை தேர்ந்தெடுத்து ஏவிஎம் என்ற நிறுவனத்தை ஆரம்பித்து இன்றைக்கு உலகம் பூராவும் தெரியக்கூடிய அளவுக்கு இந்த ஏவிஎம் நிறுவனம் இருக்கிறது. அதை கட்டி காத்த பெருமை திரு சரவணன் சார் அவர்களுக்கு தான் சாரும். ஏன்னா அந்த நிறுவனத்தை அவ்வளவு சிறப்பாக நடத்தி எல்லா ஹீரோக்களையும் வச்சு படம் எடுத்து ஒரு சிறந்த நிறுவனமாக இன்று வரை நடத்தி கொண்டிருந்தார்கள். நைன்டீன் செவன்டி டூவில் வந்து நான் இந்த ஸ்டுடியோவில் வந்து என்னுடைய முதல் படம் பொண்ணுக்கு தங்க மனசுங்கிற படத்துக்கு டெஸ்ட் இங்கே தான் நடந்தது ஸ்டுடியோவில். அதுலேருந்து அதுக்கப்புறம் அந்த படம் வெளியாகி அதுக்கப்புறம் நிறைய படங்கள் ஏவிஎம்ல ஸ்டுடியோவில் நான் நிறைய நடிச்சிருக்கேன்.
அப்போ இருந்து எனக்கு வந்து சரவணன் சார் நல்ல பழக்கம். ரொம்ப அமைதியா, ரொம்ப பொறுமையானவர், நிதானமானவர், ரொம்ப நல்லவர். சினிமாவில் இப்படி ஒருத்தர் கிடைக்கிறதுன்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு தயாரிப்பாளர், பெரிய நிறுவனம். அமைதியா இருப்பார், நல்லா நகைச்சுவையா பேசுவார். என்னை சந்திக்கும் போதெல்லாம் என்னை ஒரு பத்து நிமிஷம் சிரிக்க வைப்பார். இந்த நிறுவனத்தில் நானும் சக்திவேல் என்ற படத்தில் டைரக்டர் ரவிக்குமார் அவங்க படத்தில் தான் முதல் முறையாக ஏவிஎம் படத்தில் நான் நடித்தேன். நிறைய ஷூட்டிங் நடந்திருக்கு, ஆனால் இருந்தாலும் நடித்தேன். அவரோடு பழகுகிற வாய்ப்பு கிடைச்சிது. நல்ல மனிதர், நல்ல குடும்பம். இன்னைக்கு அவங்க பிள்ளைங்க, பேர குழந்தைங்க எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. மனிதனாக வாழ்ந்தால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டுத்தான் சரவணன் சார் அவர்கள். அவருடைய ஆன்மா சாந்தி அடையவும் அவர் குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.